Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்று. நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தரை நம்பி வாழ்வது. இரண்டாவது, ஆதலால் நாம் தள்ளாடப்படுவதில்லை. இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை இன்று நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோம். நம் வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகள், பல காரியங்கள் நம்மை கர்த்தரை விட்டு பின்னோக்கி இழுக்கக்கூடும். அப்பொழுது நாம் கவனமாக இருந்து கர்த்தரையே சார்ந்து வாழ முற்படுவோம். அப்படி வாழும் பொழுது கர்த்தர் நம் கரத்தை பிடித்து வழிநடத்தி ஆசீர்வதித்து நம்மை மென்மேலும் உயர்த்த சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு விலகாத ஆண்டவர் நம் கூடவே இருக்கிறபடியினாலே நாம் இவ்வுலக காரியங்களின் நிமித்தமாகவோ சத்துரு கொண்டு வரும் சோதனைகளினாலேயோ நாம் அவரை விட்டு பின்வாங்கி விடாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நம் கரத்திலே கர்த்தருடைய கரத்தை வைத்து, கர்த்தாவே என்னை பிடித்து வழி நடத்தும் என்று நம் வாழ்க்கையை அவரிடம் ஒப்படைப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பி சார்ந்து வாழ கிருபை தாரும். ஆகையால் நாங்கள் உம்மை விட்டு பின்வாங்கி விடாதபடிக்கு எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் தள்ளாட விடாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.